மந்திரவாதி என்ற பயம், பயத்தினால் அச்சப்படுத்துகிறார்களே தவிர கையிலே எந்த ஒரு ஆயுதமும் கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு திட்ட தெளிவான மார்க்கம். குறி சாத்திரம் பார்க்க போகக்கூடியவர்களுக்கு அழகான ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். தஜ்ஜால் வருவானே, நாளை மறுமை நெருங்குகிற போது தஜ்ஜால் வருவானே, அந்த தஜ்ஜால் வந்து செய்யக்கூடிய அற்புதங்களுக்கு முன்னால் இப்போதுள்ள மந்திரவாதிகளுடைய அற்புதங்கள் எல்லாம் அற்பமாகி விடுகிறது. தஜ்ஜால் வந்து சொல்வான், வானத்தை பார்த்து மழை பொழி என்பான், மழை பொழியும். பூமியை பார்த்து முளைத்திடு என்பான், முளைத்து செழிக்கும். நம்பியவனெல்லாம் வசதி உள்ளவனாவான், எதிர்த்தவனெல்லாம் பிச்சைக்காரனாவான். ஒருவனை இரண்டாக வெட்டிவிட்டு மீண்டும் அவனுக்கு உயிர் கொடுப்பான். இந்த அற்புதத்தை விட உயர்ந்த ஒரு அற்புதம் உண்டா? இதை கண்டுகொண்டே பொய்யன் என்று சொல்ல வேண்டிய ஈமானிய உள்ளங்கள் நாம் ஒரு தேசிக்காய்க்கு முன்னால் சரணடைகிறோம் என்றால் தஜ்ஜால் வந்தால் அவன் கழுத்தில் ஒட்டி தொங்குவது நாமத்தானே இருக்க வேண்டும். இப்போதிலிருந்தே நம்முடைய ஈமானை பலப்படுத்த வேண்டாமா? எனவே சகோதரர்களே, இந்த சாத்திரம் என்பது அந்நிய கலாச்சாரத்திலிருந்து நம்முடைய சமூகத்துக்குள் ஊடுருவி வந்தது என்பதிலே மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. அதே நேரத்திலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக என்றார்கள். தாயத்தை யாரு கட்டிக்கொள்கிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தாயத்து என்று சொல்கின்ற போது நாம் கட்டி தொங்க விடக்கூடிய குர்ஆன் ஆயத்தாக இருந்தாலும் அது தாயத்து தான் என்பது அரபு படித்த அறிஞர்கள் அனைவருக்கும் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஅல்லக ஷையன் உக்கில இலைஹி என்றார்கள். ஷையுன் என்ற வார்த்தையை பயன்படுத்தி எதை நீ கட்டிக்கொண்டாலும் தான் நீ அதன் பக்கம் தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த ஷையுன் என்ற வார்த்தைக்குள் ஆயத்தும் அடங்கும், தாயத்தும் அடங்கும். இந்த தாயத்து என்பதிலே ஓம் என்ற மந்திரம் இருக்கலாம், சுலாம்பிரகரம் கசுவர்ணம் என்ற மந்திரம் இருக்கலாம், அல்லது அலிஃப் ஹே சீம் சாது ஐன் போன்ற அரபு எழுத்துக்கள் இருக்கலாம், அல்லது அறைகள் போடப்பட்ட சதுரக்கூடுகள் இருக்கலாம். அந்த சதுரக்கூடுகளுக்குள் அரபு இலக்கங்கள் நெருங்கி இருக்கலாம், அல்லது வட்ட வடிவான முற்றுப்புள்ளி இல்லாத தமிழ் எழுத்துக்களாக இருக்கலாம். இவ்வாறு எந்த ஒரு மந்திரத்தை கொண்டு வந்து நீ எழுதி கட்டினாலும் அல்லாவுக்கு இணை வைத்து விட்டாய் என்று அடித்து சொன்ன இஸ்லாத்திலே இருக்கிறோம், கழுத்திலே தாயத்தோடு. இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே இருக்கிறோம், தொப்பி தலையிலே கடையிலே போத்தல் தூங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய கடைகளிலே பிரேம் பண்ணப்பட்ட இந்த இசுமசுமாக்கள் இல்லை என்றால் முதலாளி சோர்ந்து விடுகிறான். ஆனால் இசுமசுமாக்கள் இருந்து கபட்டுக்குள்ளே பெற்றி சில்லை என்றாலும் தைரியமாக நம்பி இருக்கிறான். இதுதான் ஈமானுடைய லட்சணம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தாயத்து தகடுகளை கட்டிக்கொண்டால் வெற்றி அடையலாம் என்ற செய்தி சஹாபாக்களுக்கு தெரியாதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு அனுப்பிய சஹாபாக்களிடம், நீங்கள் எல்லாம் இந்த வசனங்களை எழுதி கழுத்திலே கட்டிக்கொள்ளுங்கள், நமக்குத்தான் நிச்சயம் வெற்றி என்று அனுப்பி இருக்கலாமே. பட்டணி படுத்தார்களே. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பட்டினி கிடந்து மூர்ச்சையாகி ரோட்டில் கிடந்தார்களே. அவர்களுடைய வாழ்க்கையிலே பல தடவைகள் சாப்பாடு இல்லாமல் மயக்கமுற்று கீழே விழுந்ததாக புகாரி கிரந்தத்தில் மட்டும் ஹதீதுகளை பார்க்கிறோமே. அவர்களுக்கு ஒரு தாயத்து போட தெரியாதா? இன்று தாயத்து விற்க வருகிறவர்கள் நம்மை எப்படி சொல்லி விற்கின்றார்கள் தெரியுமா? இதை கடையிலே கட்டிக்கொண்டால் வியாபாரம் பெருகுமாம். நீ ஒரு கடை வைத்து கட்டி வியாபாரத்தை பெருக்காமல் வெயில் வெயிலாக அலைந்து திரிந்து இருபது ரூபாய் சம்பாதிக்கிறாயே, இதை யாராவது திருப்பி கேட்டோமா? இந்த தாயத்தை கழுத்திலே கட்டினால் கணவன் எப்போதும் அன்பாக இருப்பானாம். தாயத்து கட்டினவர்களுடைய எத்தனை சோடிகள் காலிக்கோடுகளில் என்பது கோர்ட்டுக்கு போனால் தெரியும். தாயத்து கட்டாத நாங்கள் எல்லாம் எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்பது வீட்டுக்கு வந்தால் தெரியும். அன்புக்குரிய சகோதரர்களே, தாயத்தை வைத்து சரித்திரத்தை புரட்டி எடுக்க பார்க்கின்றோம் இஸ்லாமியர்கள் நாம். ஆனால் ரிமோட் கண்ட்ரோலை கண்டுபிடித்து புதிய நவீன கருவிகளை கண்டுபிடித்து உலகத்தை தன் கையில் எடுக்க பார்க்கின்றது அந்நிய சமூகம். அந்த அந்நிய சமூகத்துக்கு முன்னால் அறிவாளிகளாக இருக்க வேண்டிய நாம், அறிவு ஜீவிகளாக இருக்க வேண்டிய நாம், அடுப்புக்கடியில் சூடாகும் தகட்டினால் விட்டு விட்டு போன புருஷனை எடுக்க பார்க்கிறோமே, இதுதானா நம்முடைய அறிவு படைத்தது? இதுதானா நம்முடைய புத்தி? அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். ஒரு கணவனை நீ எப்போதும் அன்போடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இஸ்லாம் சொன்ன ஆலோசனைகள் என்ன? எவ்வளவு நெருக்கமாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொன்னது என்பதை பார்க்காமல், ஒரு கணவன் மனைவியை பார்த்தால் அவனுக்கு மனசு சந்தோஷம் அடைய வேண்டும், அதுதான் சாலிகான பெண் என்று ஹதீஸ் சொல்கிறது. அந்த பெண்ணாக மாறுவதற்கு நாம் தயாரில்லை. ஒரு கணவனை சந்தோஷப்படுத்தக்கூடிய பெண் மட்டுமல்ல, ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கணவனாக மாற வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஆணாக மாற நாம் தயாரில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நபி தோழர் கேட்டார், யா ரசூலல்லாஹ், கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை சற்று சொல்லித்தாருங்கள் என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது என்ன பெரிய விடயம், ஒரு தாயத்தை கட்டிக்கொள் என்று சொன்னாரா? இல்லை, நீ சாப்பிட்டால் அவளுக்கும் சாப்பாடு கொடு, நீ உணவு உண்டால் அவளுக்கும் உணவு கொடு. இது நடைமுறையில் இருந்தால் ஏன் பிரச்சனை வருகிறது? வீதியிலே, ரோட்டிலே, டெஸ்ட் கடையிலே, ஹோட்டலிலே கேக்கு புரியாணி என்று திண்டு தள்ளிவிட்டு டீயும் நாலு குடித்து விட்டு வீட்டுக்கு போகக்கூடிய இந்த ராசாவுக்காக மனைவி வெறும் ஆணத்தோடு சோற்றை திண்டுவிட்டு பொரியலை தூக்கி வைத்திருப்பாள், அதையும் திண்டுவிட்டு படுத்துறங்கிறோமே, இதுதான் இஸ்லாம் சொன்னதா?
இவ்வாறு நீ உண்டால் அவளுக்கு உணவு கொடு, உடுத்தால் உடை கொடு, அவளை முகத்தில் அடிக்காதே, திட்டி தீர்க்காதே என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் இன்று நாம் என்ன செய்கிறோம் தெரியுமா? அடுப்புக்கடியிலே தகட்டை வைத்து சூடாக்கினால் கணவன் அன்பாக இருப்பானாம். தாயத்தை கட்டி கழுத்திலே தொங்க விட்டால் மனைவி அன்பாக இருப்பாளாம். இந்த தாயத்தை வேண்டி இருப்பவெல்லாம் கணவன்மார் அல்ல, அடுத்தவள். அடுத்தவன் மனைவிக்காக வேண்டப்படுகிறதே தவிர சொந்த மனைவிக்காக அல்ல. வசியம் செய்ய பார்க்கிறார்களாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அளவுக்கு இந்த தாயத்து தகரினுடைய வேலைகள் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதை கட்டிக்கொண்டால் சாதித்து விடுவார்களாம். இதுல என்ன எழுதப்பட்டிருக்கிறது, அதுக்கு என்ன தன்மைகள் இருக்கிறது? நான் கேட்கிறேன், ஒவ்வொரு ஊர் ஊராக பிரச்சாரம் செய்கிறேன். நான் இலங்கை, இந்தியா, இவ்வாறு எல்லா இடங்களிலும் நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கின்றேன். மந்திரத்தைக்கும் இந்த இசுமசுமாக்கும் குறிசாத்திரத்துக்கும் சவுக்கடி கொடுத்திருக்கிறேன். எனக்கு கட்டு அந்த தாயத்தை, அதனுடைய பலத்தை பார்ப்போம். எனக்கு எழுதித்தா அந்த இசுமா அசுமாவை நான் குடித்தே விடுகிறேன், அந்த பலத்தை பார்ப்போம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, முடியாது, முடியாது. அதை நம்பாதவனை அசைக்க முடியாது. நம்பியவன் தடுமாறி விடுவான். காரணம், அவனுக்கு ஏற்பட்டது மந்திரத்தின் தாக்கம் அல்ல, மனதில் ஏற்பட்ட மயக்கம் தானே தவிர வேறொன்றும் கிடையாது. இன்றைக்கு நாம் தடுமாறுவதற்கு காரணமே நம்மிடத்திலே இருக்கக்கூடிய இந்த மனநோய்கள் தான். மனநோய்களின் வித்தியாசம் தெரியாமல் நாம் மந்திரவாதிகளிடம் போய் தடுமாறி விடுகிறோம். சில நோய்கள் இருக்கிறது, இன்றைக்கு அறிவுள்ள இந்த சமூகத்துக்கு அது தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களிலே கொள்ளிவாய் பிசாசு என்கின்றோம். கடந்த காலங்களிலே கொள்ளிவாய் பிசாசு என்றோம். அந்த கொள்ளிவாய் பிசாசை இன்றைக்கு ஏழாம் ஆண்டு மாணவன் சொல்கிறான் மெதேன் வாயு என்று. அது புரிந்து விட்டது. இன்னும் சில பிசாசுகள் இருக்கிறது, அதுவும் புரிந்து விட்டால் இந்த மேடை தேவையில்லை. ஒருத்தனை கொண்டு வருகிறார்கள், பத்து பேருடைய சாப்பாட்டை அவன் சாப்பிடுகிறானாம். சாப்பிட்டு கை கழுவியதும் பசி என்கிறானாம். மீண்டும் ஒரு ரெண்டு கோழி பொரியல் திண்டானாம். திண்டு முடிந்ததும் ஒரு ஏப்பம் விட்டு விட்டு பசி என்றானாம். ஒரு நூறு இடியப்பத்தை சாப்பிட்டு விட்டு பசி என்றானாம். ஒரு ரெண்டு கோப்பை தண்ணி கொடுத்து விட்டு தாகம் என்றானாம். இவன் உள்ளே இருந்து ஒரு ஜின் சாப்பிடுகிறது. அவனை ஏற்றிக்கொண்ட ஆட்டோ ஹாஸ்பிட்டலுக்கு எதிர் திசையாக திரும்பி மந்திரவாதியின் வீடு தேடுகிறது.
இது ஏன் ஏற்படுகிறது, எப்படி ஏற்படுகிறது என்பது இன்றைக்கு விஞ்ஞானம் படித்த மாணவர்களுக்கு தெரியும். நாம் சாப்பிடுகிறோம் என்றால், நமக்கு பசி என்றால் நம்முடைய உடம்புக்கு குளுக்கோஸ் தேவை என்ற அர்த்தம். நம்முடைய உடலுக்கு குளுக்கோஸ் தேவை என்றால் நம்முடைய மூளையிலே உள்ள ஹைப்போதலம்ஸ் என்ற பகுதியில் சட்டைத்தறி சென்ற ஒரு பகுதி ஓடர் ஓடுகிறது, சாப்பிடுங்கள் என்று. மூளையிலிருந்து ஓடர் வருகிறது, ஹைப்போதலம்ஸின் சட்டைட்டரி சென்ற ஓடர் ஓடுகிறது, சாப்பிடு என்று. நாம் சாப்பிட்டால் அது குளுக்கோஸாக உடம்புக்கு ஜீரணிக்கப்படுகிறது. இந்த சாப்பாடு போக தாமதமானால் அந்த சட்டைட்டரி சென்டர் கோர்டிசோல் ஹோமோன் என்ற ஒரு ஹோமோனை சுரக்கச் செய்கிறது. அந்த கோர்டிசோல் ஹோமோன் நம்முடைய உடம்பில் உள்ள குளுக்கோஸை எடுத்து நம்முடைய உடலுக்கு கொடுக்கிறது. அதனால் தான் அண்மையிலே ஹெய்ட்டியில் ஏற்பட்ட பூகம்பத்தில் கல்லுக்கடியில் இருபத்தி ஏழு நாட்களாக இருந்த ஒருவனை உயிரோடு மீட்க முடிந்தது. காரணம், அவனுடைய உடம்பில் இருந்த கோர்டிசோல் ஹோமோன் குளுக்கோஸை சப்ளை பண்ணியிருக்கிறது என்று விஞ்ஞானிகள் சொன்னார்கள். நாம் சாப்பிட வேண்டிய நேரத்தில் சாப்பிடவில்லை என்றால் இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழித்தால் மீண்டும் நம்மால் சாப்பிட முடியாத நிலை வருகிறது. காரணம் என்ன தெரியுமா? கோர்டிசோல் ஹோமோன் சுரந்து விடுகிறது. குளுக்கோஸ் எடுத்து கொடுக்கப்பட்டது, பசி இல்லை, சாப்பாடு தேவையில்லையாம். ஆனால் இந்த கோர்டிசோல் ஹோமோன் வேலை செய்கின்ற போது கொஞ்சம் நடுக்கமும் தயக்கமும் வரும். இப்போது விஷயத்துக்கு வருவோம். இந்த சட்டைட்டரி சென்டர் எவனுக்கு வேலை செய்யவில்லையோ, இந்த சட்டைட்டரி சென்டருக்கு போக வேண்டிய ரத்தத்திலே ஏதாவது தடை ஏற்பட்டு அமுக்கங்கள் ஏற்பட்டு விட்டது, அவனால் சாப்பிட முடியும். எவ்வளவு சாப்பிட முடியும் தெரியுமா? போதும் என்ற ஓடர் அங்கிருந்து வராத வரைக்கும் அவனால் எவ்வளவும் சாப்பிட முடியும். பத்து பேருடைய சாப்பாடு என்ன, நூறு பேருடைய சாப்பாட்டையும் அவன் சாப்பிட்டுக் கொண்டே இருப்பான். நம்மை விட பிரம்மாண்டமான ஒரு குவியலை சாப்பிடுகிறோமே, எங்கு செமிக்கிறது என்பது இன்னொரு கேள்வி. ஆம், நாம் எவ்வளவு சாப்பிட்டாலும் அவ்வளவு சாப்பாட்டையும் ஜீரணமாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வேதிப்பொருள் நம்முடைய உடலிலே சுரக்கிறது. எவ்வளவு சாப்பிடுகிறோமோ அவ்வளவுக்கு ஒரு வேதிப்பொருள் அங்கே சுரக்கிறது, உற்பத்தியாகிறது. அது அதை அழித்துக் கொண்டே இருக்கிறது. இதற்கு தாயத்து கட்ட தேவையில்லை, எலுமிச்சம்பழம் வெட்ட தேவையில்லை, பூசணிக்காய் கட்டி தொங்க விட தேவையில்லை. மந்திரவாதியின் வெத்திலை போட்ட வாயினால் வெள்ளை தண்ணீரை சிவப்பாக்கி குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு டெப்லெட் தான் டாக்டர் எழுதி தருவார். அதை ஒரே ஒரு தடவை தான் போட்டுவிட்டால் போதும், இவருடைய ஜின் என்ற இந்த நம்பிக்கை ஓடிவிடும், சாப்பாடு போதும் என்ற கட்டளை வந்துவிடும். இது மாதிரி நிறைய நோயாளர்களை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நோய்களை வைத்து நாம் இவருக்குள் ஜின் வந்து விட்டது, சூனியம் செய்யப்பட்டு விட்டது என்று தடுமாறி விடுகிறோம். அதனால் தான் நாம் இந்த மந்திரவாதிகளை தேடி ஓட வேண்டிய நேரம் வந்துள்ளது.